உச்சரித்ததாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்வு வியாழக்கிழமை ஒன்றியத்தில் அனைத்து நிகழ்ச்சியோடு சேர்த்து நடத்தப்பட வேண்டிய நிகழ்வு. ஆனால் நம்முடைய பன்னீர் அவர்களும் இளங்கோவன் அவர்களும் ஞாயிற்றுக்கிழமை தள்ளி மாற்றி வையுங்கள், நாங்கள் வந்து எங்கள் ஊரில் அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இன்று சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக எனக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொன்னது போல கொரோனா நோய் என்பது இன்றைக்கு எந்த சூழ்நிலையில் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இப்படியெல்லாம் ஒரு நோய் வருமா, பொருளாதார சிக்கல்கள் வருமா என்பதெல்லாம் நாம் நினைத்து கூட பார்க்கவில்லை. எங்கேயோ உருவாகி சீனாவிலே உருவாகி இன்னைக்கு உலகத்தையே புரட்டி போட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 6 மாதம் முடங்கி போய்விட்டது. எந்த சூழ்நிலை எப்படி யாருக்கு அந்த நோய் வரும் என்பதே தெரியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிறது. கிராமப்புறங்கள் பரவாயில்லை, நகரப்புறங்களிலே அதனுடைய தொற்று அதிகமாக இருக்கிறது. மக்கள் நெருக்கமாக இருக்கிற காரணத்தால் அதையெல்லாம் மீறி இன்று மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் எடுத்த சீரிய முயற்சியால் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில் தமிழகம் இந்தியாவிலேயே நோய் கட்டுப்படுத்துவதிலே முதல் மாநிலமாக இருக்கிறது என்பதை நாம் பெருமையோடு சொல்லிக்கொள்ள வேண்டும். பத்திரிகையில் சொல்லலாம், தொலைக்காட்சியில் சொல்லலாம், எது வேணாலும் சொல்கிறாங்க. காலையில் ஒன்று சொல்கிறாங்க, சாயந்தரம் ஒன்று சொல்கிறாங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை.
ஊரடங்குகளை அறிவித்தால் ஊரடங்குனா என்ன, எதுக்காக அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் 7.5 கோடி பேர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நோய் வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் பாதுகாக்க முடியாது, எல்லாத்துக்கும் வைத்தியம் பார்க்க முடியாது, மருத்துவம் பார்க்க முடியாது. அதுக்காகத்தான் ஊரடங்கு கொடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்து நோய் வந்தவங்களுக்கு மட்டுமில்லை, அவரிடத்திலிருந்து இளம் வயதினருக்கு வரும் பொழுது அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகள் உருவாகும். படிப்படியாக அப்படி வரும் பொழுதுதான் அது குறையும், தாக்கம் குறையும். இப்பொழுது சென்னையில் பார்த்தால் 50% பேருக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதாக மருத்துவத்துறை ஆய்வறிக்கைகளை சொல்லுகிறார்கள். ஆனால் கிராமப்புறங்களிலே ஒரு 30% தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட 60% பேருக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்துவிட்டால் நோயினுடைய தாக்கம் தானாக குறையும் என்பதுதான் மருத்துவர்களுடைய ஒரு அறிக்கை. அதற்காகத்தான் அரசு பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை, கட்டுப்பாடுகளை விதித்து 144 போட்டு ஊரடங்குகளை கொடுத்து முகக்கவசம் அணிய வேண்டும், கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லி அனைவருக்கும் சிறப்பான ஒரு மருத்துவத்தை இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் மாண்புமிகு அம்மாவுடைய அரசு தான் செய்திருக்கிறது. நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பார்த்தால் உங்களுக்கெல்லாம் தெரியும். முத முத எங்கள் வீட்டில் என் தம்பிக்கு வந்துருச்சு, தம்பி ஃபேமிலிக்கே வந்துருச்சு. அப்போ போய் கோயம்புத்தூர் போனாங்க. கோயம்புத்தூர்ல போய் ஒரு வாரம் இருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு வந்துருச்சு. கூப்பிட்டு கோயம்புத்தூர் அனுப்பிச்சுடுறோம்னா அங்கெல்லாம் வேண்டாம், நம்ம காலேஜுக்கு அனுப்பிச்சுடுன்ட்டான். எங்கள் அம்மாவும் அப்பாவும் மெடிக்கல் காலேஜில் தான் இருந்தாங்க. எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, ஒரு நாளைக்கு 3 தடவை சுத்தம் பண்ணுறாங்கடா தம்பின்னு. அவ்வளவு சாப்பாடு, நல்ல சாப்பாடு கொடுத்து மருத்துவம் பார்த்து இன்னைக்கு வெளி மாவட்டத்திலிருந்து நம்ம காலேஜுக்கு வரோங்கிறாங்க. அந்த அளவிற்கு கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் செலவில், 250 கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அருளாசியோடு நம்முடைய மாவட்டத்திற்கு மிக பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. அதனால தான் இன்னைக்கு நம்ம நல்ல வைத்தியம் பார்க்குறோம். இருந்தாலும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பெரும் முயற்சியால் ஏன்னா கபசுர குடிநீரை வந்து நம்ம மாவட்டத்தில் வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்த மாதிரி வேற எங்கேயும் இல்லை. 3 தடவை எல்லா மக்களுக்கும் காய்ச்சியே கொடுத்தோம். அதனால தான் இன்னைக்கு நம்ம மாவட்டம் குறைவான எண்ணிக்கையிலே நோய் தொற்று இருக்கிறது. மற்ற மாவட்டத்தோடு ஒப்பிடும் பொழுது இதை பார்த்தீங்கன்னா 2-3 இடத்துலயே இருப்போம். நான் டெய்லியும் பார்ப்பேன், நம்ம ஊரில் எவ்வளோ இன்னைக்கு டெத் ரேஷியோ எவ்வளோ இருக்குது, எவ்வளோ பேர் குணமடைஞ்சிருக்காங்கிறத சாயந்தரமான பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு ரிசல்ட் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. டெய்லியும் பேசுவோம், டீன்கிட்ட பேசுவோம், ஆர்எம்ஓட்ட பேசுவோம். இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, டாய்லெட் சுத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க, சாப்பாடு சரியா இல்லைன்னு கவனிங்க. நான் சாப்பாடு சரியா இல்லைன்னு சொன்னால் அடுத்த நாள் காலையில் சொல்லாமல் போயிட்டார் கலெக்டர், போய் செக் பண்ணுறதுக்கு போயிட்டார். அந்த அளவிற்கு மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள், காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், அக்ரி விவசாயத்துறையினர் என்று அரசு இயந்திரம் முழுமையாக ஈடுபட்டதால் தான் இன்று தமிழகம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. குறை சொல்றவன் சொல்லிட்டே தான் இருப்பேன், என்ன செஞ்சாலும் குறை என்ன செஞ்சுன்னு கேட்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அளவிற்கு நம்முடைய மாவட்டத்தில் அந்த நோய் தொற்று பரவாமல் இருப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பல உதவிகளை செய்திருக்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நியாய விலைக் கடைகள் மூலமாக உணவுப் பொருட்களை இலவசமாக கொடுத்திருக்கிறார். இன்னும் வரும் காலங்களில் நிச்சயமாக இந்த நோய் தொற்றினுடைய பாதிப்பு குறையும் என்பதை நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, எனக்கு மாண்புமிகு தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2016ஆம் ஆண்டு 16 சட்டமன்ற தேர்தலிலே கரூர் தொகுதியிலே போட்டியிடுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தார்கள். அந்த தேர்தலில் என்ன நடந்தது உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு தெரியும். பல்வேறு துரோகங்களுக்கு இடையில என்னென்னவா துரோகங்கள்லாம் செய்தார்கள். அதற்கெல்லாம் அதையும் மீறி ஆண்டாங்கோயில் கீழ்பாகம் மேல்பாகத்திற்கு அடுத்தபடியாக அதிக வாக்குகளை பெற்றுக் கொடுத்த ஊராட்சி ஆத்தூர் ஊராட்சி. அன்னைக்கே 600 வாக்குகள் அதிகம், 661, 71 கரெக்டாக புள்ளி வரும் வச்சுக்கிறோம். நான் எலெக்ஷன் வேலைக்கு முழுசாக பார்த்தேன். நான் அன்னைக்கு இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு சூழ்நிலையில் இவங்கெல்லாம் இல்லைன்னா அன்னைக்கு நமக்கு ஜெயிக்கிறது சிரமம். இருந்த போதிலும் இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறீர்கள். அதனால தான் இன்னைக்கு எந்த ஊராட்சிக்கும் இல்லாத வகையில் ஆத்தூர் பூலாம்பாளையம் ஊராட்சிக்கு தான் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர் நிதியாக இருக்கட்டும், மற்ற நிதிகளாக இருக்கட்டும், அதிகமாக செஞ்சிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் பிரிவிலிருந்து நாணப்பரப்பு வரைக்கும் அந்த ரோடு வந்து ஹைவேஸில் சேர்த்து வைடன் பண்ணி எம்டிஆர்னு சொல்லுவாங்க. முதல்ல ஓடிஆர்னா 3.75 மீட்டர் இருக்கு, இப்போ 5.5 மீட்டர் போட்டு 9 கோடி ரூபாய் அதுக்கு மட்டும் செலவு பண்ணி இந்த ரோட்டை, இந்த ரெண்டு ரோட்டை லிங்க் பண்ணோம். அது வந்து பொதுவானது. நம்ம பகுதி, நம்ம ஊருக்கு வந்தேன், கேட்டது நாடகம் மேடை கேட்டாங்க, கட்டி கொடுத்துட்டோம். அந்த இடத்துல ஒரு வாட்டர் டேங்க் வேணும்னு கேட்டாங்க, அதையும் செஞ்சு கொடுத்துட்டேன். மாண்புமிகு நம்முடைய முன்னாள் மக்களவையினுடைய துணைத் தலைவர் அவருடைய நிதியிலிருந்து சமுதாய கூடம் நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் சின்னதாக இருக்குது, நான் இவ்வளோ பெருசில் இல்லை, எல்லாமே பெருசாக தான் போட்டிருக்கிறேன். ஒரு சின்னதாக இருக்குதுன்னு பார்த்தா கோரிக்கையும் வச்சுட்டாங்க. அதுக்கு நம்ம திருவிக்காவும் ஒப்புதல் கொடுத்துட்டார். முன்னாடி ஷீட் போட்டு அந்த சமையல் கூடம் வேணும்னு சொன்னாங்களா, செஞ்சு தரோம்னு சொல்லிட்டாங்க. என்ன வேணுமோ நம்ம பஞ்சாயத்தில் தான் அதிக நிதிகளை ஒதுக்கி திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். இன்னும் என்ன வேணாலும் இருக்குது, நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு தயார். ஏன்னா அம்மாவுடைய அரசு 10 ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் நல்லா நினைச்சு பார்க்கணும், நம்முடைய புரட்சி தலைவர் காலத்திலே உருவாக்கப்பட்ட நொய்யல் திட்டம் அன்னைக்கு வந்து 11 கோடி ரூபாய் தலைவர் காலத்தில் வந்தது.
அமைச்சர்.
தலைவர் மறைவிற்கு பிறகு அம்மா வந்து அதுக்கு மீதி கொஞ்சம் பத்தாம ஒரு 2-3 கோடி ரூபா கொடுத்து அம்மா வந்து அந்த திட்டத்தை துவக்கி வச்சார். 3 வருஷம் தான் தண்ணி வந்ததுன்னு நினைக்கிறேன். திருப்பூர் சாயக்கழிவு நீரால் நிலங்கள் பாதிக்கப்பட்டு எல்லாம் கிணத்து தண்ணி பூரா உப்பு தண்ணியாக போச்சு. வழக்கு உச்ச நீதிமன்றம் வரை சென்று வாய்க்காலில் தண்ணி விடக்கூடாதுட்டாங்க. உரத்துப்பாளையம் டேம்ங்கிறது ஆற்றுலேயே கட்டியிருக்கிற டேம். அந்த உரத்துப்பாளையம் டேம் கொஞ்சம் பெருசு. அதிலிருந்து வந்து தண்ணி கொஞ்சம் தூரம் வந்து 34 கிலோமீட்டர் பாஸ் ஆகி நம்ம சின்னமுத்தூர்ல பிரிஞ்சு 10 கிலோமீட்டர் மறுபடியும் வாய்க்காலில் பாஸ் ஆகி கார்வழிங்கிற இடத்துல ஒரு டேம். அந்த கார்வழியிலிருந்து பிரிஞ்சு நம்ம வாய்க்கால் 19,500 ஏக்கர் பாசனம் பெறக்கூடிய வாய்க்கால் அது. இது 18 வருஷமா கேஸ், ஜெகநாதன் ஒருத்தர் கேஸ் போட்டு தண்ணி வாய்க்காலில் விடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டான். போன வருஷம் நல்ல மழை, தண்ணி போகுது வீணா போகுதுன்னு பார்த்தான். பார்த்துட்டு ஆர்டர் இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. நான் வந்த சிக்கலாயிரும், நீங்களா போய் திறங்கன்னு சொல்லி விவசாயிகளை விட்டு டேம் ஷட்டரை திறந்து நல்ல தண்ணி 500 TDS வரக்கூடிய நல்ல தண்ணி மழை பெஞ்சு அதிகமாக வர காலத்தில் டேமை ஃபில் பண்ணோம். அப்புறம் TDS அதிகமாக வந்தால் ஆற்றுல எடுத்து விட்டுறது, வேற வழியில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக டேம் ஃபுல்லாயிடுச்சு. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டேன், டேம் ஃபுல்லாகிறதுக்கு முன்னாடி அந்த 10 கிலோமீட்டர் சுத்தமாக மூடி போச்சு. அதை போய் அங்கே இருந்து சரி பண்ணி நம்ம வாய்க்கால்லாம் தூந்து போயிடுச்சு. டிஎன்பியில் 10 லட்ச ரூபா CSR fund வாங்கி அதை அவங்கள வச்சு சரி பண்ணி நம்ம திட்ட இயக்குனர் கவிதா கிட்ட சொல்லி நம்ம 100 நாள் ஆட்கள் எல்லாம் வச்சு வாய்க்காலெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணோம். பாதி இடத்துல சற்று இல்லை, பாதி இடத்துல வாய்க்கால் உடஞ்சி கிடந்தது. 18 வருஷமா கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போச்சு. பண்ணிட்டு டேம் ஃபுல்லாயிருச்சு. முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டேன் நான், டேம் ஃபுல்லாயிருச்சுன்னா ஒரு ஆர்டர் போட்டு தண்ணி திறக்கணும்னு. சரி திறந்துடலாம்ட்டு கூப்பிட்டு கேட்டார். கேஸு ஹைகோர்ட்டில் இருக்குது, திறக்க முடியாதுட்டாங்க. போய் என்ன சொன்னார்னா, நீ போய் கேஸை வாபஸ் வாங்கிட்டு வா, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது, தண்ணி வழிஞ்சு வெளியில் வருது, கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு முடியல. நானும் ஆள் அனுப்பிச்சு விட்டு பார்த்தேன், ஜெகநாதன் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். 2-3 டீம் அனுப்பிச்சு விட்டு பார்த்தோம், ஒன்றும் ஆகலை. அதுக்கு இடையில ஒரு அரசியல் பண்ணாங்க. 2 பேர், அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினரும் அங்கே போய் பார்த்து வேஷ்டி மடித்து கட்டிக்கிட்டு ஒரு TMC தண்ணி ஆற்றுக்கு போயிடுச்சு, தண்ணி திறக்கலைன்னா நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், ஓசில் விளம்பரம் தேடுற பார்ட்டியெல்லாம். 18 வருஷம் சும்மா கிடந்தோம், கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
நாங்கள் வந்து கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு அலையிறோம். நான் 3 கேஸ் போட்டேன் முதல்லயே. நான் இதுக்கு முன்னாடி 1.5 வருஷமா போராடி 3 கேஸ் ஹைகோர்ட்டில் போட்டேன். 3 கேஸ் போட்டு அது தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. கடைசியாக ஜெகநாதன் கிட்ட ஃபோனில் தான் பேசினேன், நல்லது நடக்குது கொஞ்சம் ஒத்துழைங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு கொஞ்ச நேரம் முடியாதுனாரு. ஒரு 10 நிமிஷம் பேசினதுக்கப்புறம் வெறும் வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். அடுத்த நாள் மதுரையில் போய் வாபஸ் வாங்கி அதுக்கு அடுத்த நாள் முதலமைச்சர்கிட்ட அனுமதி வாங்கி சட்டை திறந்துட்டோம். போய் இடையில போய் நின்றுக்கிட்டு திறக்கலைன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு ஒரு பேப்பர் news எல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி வந்தது. நம்பல யாருமே, நல்ல தண்ணியாக வருமா, இந்த தண்ணி ஆகுமா ஆகாதா அப்படின்லாம். இதே போல் இப்போ அவ்வளோதான் ஃபுல் பண்ணிட்டேன். இன்னும் 3 அடி தான் பாக்கி இருக்குது, இன்னும் மழை காலம் இருக்குது. நிச்சயமாக இந்த தடவும் நான் ஒரு 4-5 தண்ணி கொண்டாந்துருவோம். அதுக்கப்புறம் ஒரு 2.5 கோடி ரூபா வாங்கி கொடுத்தேன் அந்த சற்று போடுறதுக்கு, வாய்க்கால் சீரமைப்புக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் 2.5 கோடி ரூபா வாங்கி கொடுத்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ டிஎன்பிஎல்ல அந்த பகுதியில் அந்த சம்பு முளைச்சு கிடக்குது. அவங்ககிட்ட சொல்லி சிஎஸ்ஆர் ஃபண்டில் அந்த வேலை இன்னும் ஒரு 15 நாள் ஆகும். தண்ணி திறக்கிறதுக்குள்ள சுத்தம் பண்ணிடலாம். நிச்சயமாக இனிமேல் நொய்யல் திட்டத்தில் நல்ல தண்ணீர் விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் நல்ல தண்ணீர் கண்டிப்பாக கொண்டு வரப்போறோம். இன்னும் வருங்காலங்களில் சாயக்கழிவு நீர் நொய்யல்ல கலக்காமல் இருக்கிறதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் மிகப்பெரிய திட்டங்களை கொடுத்து கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய்க்கு மேலே நொய்யல் அந்த நொய்யல் திட்டம் என்று சொல்லி நொய்யல் ஆற்றுல பல வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இனிமேல் நொய்யல் வாய்க்கால்ல நமக்கு தண்ணி வரும். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து சேலம், நாமக்கல், ஈரோடு பகுதிகளில் எல்லாம் பம்பிங் ஸ்கீம் போட்டு ரொம்ப லாங் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் ட்ரிப்பில் சொட்டு நீர் பாசனம் மூலமாக இன்னைக்கு நவீன தொழில்நுட்பத்தின் மூலமாக சொட்டு நீர் பாசனம் எல்லாம் போட்டு இன்னைக்கு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் பாஸ் ஆகுது. அதனால நம்ம பகுதியில் அந்த திட்டத்தை கொண்டு வரலாம்னு சொல்லி நம்ம இங்கே கூட யாரும் கேட்கல. வாங்கல் ஸ்கீம் 15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கலம்மன் நீரேற்று பாசன சங்கம்னு சொல்லி ஒரு சங்கம் வச்சு எந்த முயற்சியும் யாரும் எடுக்கல, பர்மிஷன் வாங்க முடியல. இப்போ நான் அதுக்காக முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஸ்கீமை வந்து ஒரு சின்னதாக போட்டாங்க, ஒரு 200-300 ஏக்கர். நான் என்ன சொன்னேன்னா, பைபாஸ் கிழக்க எந்த யாருக்கும் தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு போடும்போது கிட்டத்தட்ட ஒரு 600 ஏக்கர் வரைக்கும் வரும்னு சொல்லி ஒரு கணக்கு எடுத்து இப்போ அந்த வேலைகள் ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்குது. அவங்களெல்லாம் அனுப்பிச்சு விட்டு போய் பார்த்துட்டு வந்தாங்க. முதல்ல ஒரு ரவுண்டு அங்கெல்லாம் எப்படி அந்த சங்கம் ஸ்கீம் நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு வந்தாங்க. இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது தான் என் தம்பி சொன்ன என்னன்னா, அவன் தான் இந்த ஸ்கீமுக்கு பிள்ளையார் சொல்லி, கிழக்கு போடுறோம்ல, மேக்கி ஒன்று போட்டலாம்னா கேட்டு பாருங்க, ஒரு சர்வே எடுத்து பாருங்க. ஆத்தூர், பூலாம்பாளையம், கள்ளிப்பாளையம் இந்த பகுதியெல்லாம் வந்து வறட்சியாக தானே இருக்குது அப்படின்னு. ஏன்னா உரத்த ஸ்கீம் உங்களுக்கு என்ன நிலைமைன்னு தெரியும். உரத்த ஸ்கீம் வந்து பேப்பர் மில் தண்ணி வர்ற இடத்துல இருக்குது. அதனால உரத்த வரைக்கும் தண்ணி வந்தாலும் விவசாயம் இல்லை, அந்த ஏரியா பூரா வீணாக போச்சு. அவங்க முயற்சி எடுத்திருந்தா, போன தடவை ஆளுங்கட்சியில் இருந்தவங்க, அதிகாரத்தில் இருந்தவங்க முயற்சி எடுத்திருந்தா அந்த ஸ்கீம் அப்படியே ஆற்றுக்கு மாற்றிருக்கலாம். நல்ல தண்ணி வந்து நல்ல விவசாயம் பண்ணியிருக்கலாம். யாரும் விவசாயிகள் கேட்டாங்களா இல்லை நிர்வாக அரசியல்வாதிகள் கண்டுக்காம விட்டாங்களாங்கிறது எனக்கு தெரியல. இப்போ இதுக்கு இருந்துட்டு இருக்கிற பகுதிகளுக்கு ஒரு ஸ்கீம் போடலான்னு சொல்லி இப்போ இவங்கெல்லாம் நம்ம பகுதியிலேருந்து ஒரு வேன் வச்சு போய் பார்த்துட்டு வந்தாங்க அன்னைக்கு. அதில் நம்ம பஞ்சாயத்து தலைவர் எலெக்ஷனுக்கு நின்ன கருணாகரன் கூட போனார், நம்ம கொத்துக்காரர் பையன் எல்லாம் போயிட்டு வந்தாங்க. அங்கே வந்து ரொம்ப லேட்டஸ்ட் மெத்தட் ட்ரிப்பில் போட்டு சும்மா டெய்லி 50,000 லிட்டர் தண்ணி இருந்தால் குறைஞ்சபட்சம் 5 ஏக்கர் விவசாயம் பண்ணலாம். நான் கூட முதல்ல நம்பல, அந்த ஸ்கீம் போட்ட இன்ஜினியர்லாம் வர சொல்லி நான் இதோட 4-5 மீட்டிங் நடத்திட்டேன். ப்ராக்டிக்கலாகவும் பார்த்துட்டோம். அதை போய் வீடியோலாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறேன். ஏன்னா எல்லாரும் போய் பார்க்க முடியாதுங்கிறதுக்காக வீடியோ எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு நாளைக்கு நம்ம போட்டு காட்டலாம்னு சொல்லி அதெல்லாம் சரி பண்ண சொல்லியிருக்கிறேன். அதனால அந்த அளவிற்கு இன்னைக்கு உலகத்திலேயே இஸ்ரேல் தான் தண்ணி சிக்கனமாக பயன்படுத்தி அதிக விளைச்சல் பெறக்கூடிய ஒரு நாடு. தண்ணியே இல்லை, பாலைவனம். ஆனால் அங்கே இருக்கிற நகராட்சியில் வந்து வரக்கூடிய கழிவு நீரை வச்சு மிகப்பெரிய ஒரு விவசாயம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. அதை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாப்பிள்ளைலாம் ரொம்ப ஆர்வமாக முதல்ல இருந்து ஸ்கீம் ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும், ஸ்கீம் வந்த மாதிரி ரொம்ப இதாக இருக்கிறாங்க. அதனால பைபாஸு கிழக்க ஒரு ஸ்கீம் அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. அதுக்கு உண்டான வேலைகள் கொஞ்சம் போயிருச்சு. சட்டமன்றம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு மீட்டிங் போட்டு பைபாஸ் வந்து மேற்க காளிபாளையம், பூலாம்பாளையம், கள்ளிப்பாளையம், இந்த நொச்சிப்பாளையம், ஆலாம்பாளையம் இந்த ரவுண்டு எந்த வேக்கன்ட் இருக்கிறத எவ்வளோன்னு கணக்கெடுத்து நிச்சயமாக மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் அனுமதியை பெற்று காவேரியிலிருந்து ஒரு நீரேற்று பாசன விவசாயிகள் சங்கம் ஸ்கீம் கொண்டு வரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ லேட்டு, அங்கெல்லாம் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் 10 8ன்னு நிறைய ஸ்கீம் ரன் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டோம். ஏன்னா பல வேலைகளை பார்க்குறோம், யாரும் விவசாயிகள் கேட்கல. நானாக பார்த்து அந்த விவசாய சங்கம் என்னாச்சு, அந்த தங்கவேல்னு ஒரு பையன் தான் எடுத்துக்கிட்டு நானும் அவனும் ஒன்றா படித்தோம். பார்க்கும்போது கேட்டேன், தங்கவேல் என்னாச்சுன்னு. 2 தடவை வந்தாலும் நானும் முதலமைச்சர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன். அம்மா இருக்கும்போது, இவர் பிடபிள்யூடி மினிஸ்டர் இருக்கும்போது அங்கேயும் கூட்டி போனேன். அதுக்கப்புறம் 2 தடவை கூட்டி போனேன். வர்றாங்க, வரும் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து இருந்துக்குவாங்க. 6 மாதத்துக்கு நினைக்க மாட்டாங்க. 6 மாதத்துக்கு கழிச்சு மறுபடியும் நினப்பு வந்து பைய எடுத்துக்கிட்டு வருவாங்க. சரி வா சென்னை வான்னு சொன்னோம்னா வருவாங்க, மறுபடியும் வந்து இருந்துக்குவாங்க. இப்படியே போயிடுச்சு. அதனால தான் 15 வருஷமா சங்கம் ஆரம்பிச்சு இன்னும் ஒரு செயல்பாட்டுக்கு வரலைன்னா அவங்க எவ்வளோ வேகமாக வேலை செய்யறான்னு பார்த்துக்குங்க.
நம்ம அப்படியெல்லாம் இல்லை, ஆரம்பித்தா அதிரடியாக வேலை செய்யணும். 6 மாதத்துக்குள்ள பர்மிஷன் வாங்கணும், அடுத்த 6 மாதத்துக்குள்ள லைன் போட்டுறோம். அந்த மாதிரி வேலை பார்த்தா தான் முடியும். நம்ம பக்கத்தில் இருக்குது நம்ம ஏரியா இன்னும் 30 கிலோமீட்டர் போகிறதெல்லாம் இருக்குது. நமக்கு வந்து ரொம்ப குறைவான தூரம். அதே மாதிரி ஹெட் லெவல்னு சொல்லக்கூடிய அந்த உயரம்ங்கிறது வந்து அங்கே கொஞ்சம், அங்கே ரொம்ப கம்மி, 40 மீட்டர் தான் வருது. இங்கே கொஞ்சம் அதிகமாக வரும், ஒரு 60 மீட்டர் லெவல் வரும்னு நினைக்கிறேன். லெவல் எடுக்க சொல்லியிருக்கிறேன். அதையும் நிச்சயமாக செய்து கொடுத்தால் கரூர் தொகுதியில் காடுங்கிறது இருக்காது, அத்தனையும் விவசாய நிலங்களாக ஆயிரும். ஏன்னா பாதி டவுன். அதையும் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதையும் நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு மாண்புமிகு இதை பேருந்து நிறுத்தம் கேட்டிருக்காங்க. என்னுடைய சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நிச்சயமாக இந்த பேருந்து நிறுத்தம் கட்டி கொடுக்கப்படும். அதே போல கரூருக்கு ரிங் ரோடு சுற்றுவட்ட சாலை மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது அனுமதி கொடுத்தார்கள். குட்டக்கடையில் ஆரம்பித்து அப்படியே ஆலாம்பாளையத்துக்கு மேலோரமாக வரும். வந்து நம்ம பண்டுதாரம்புதூர் நேர் கிழக்கு போய் காளிபாளையத்துக்கும் வடவரமாக போய் மண்மங்கலத்தை கிராஸ் பண்ணி இது போய் நம்ம வன்னியம்மன் கோயில் பக்கத்தில் போய் புலியூருக்கு மேல் வரமாக பைபாஸில் சேரக்கூடிய ஒரு ரோடு, சுற்றுவட்ட சாலை. இது பல்வேறு வழக்குகள் காரணமாக தடையாணை பெறப்பட்டு நிலுவையில் இருக்கிறது. இன்னும் ஓரிரு மாதங்களில் நிச்சயமாக அந்த தடையாணைகள் எல்லாம் விலக்கி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் துவக்கி வைக்கப்படும் என்பதையும் நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது வரும்பொழுது இன்னும் போக்குவரத்து நெரிசல்கள் நமக்கு குறையும். அதே போல குட்டக்கடையிலிருந்து விஸ்வநாதபுரி, செட்டிபாளையம், அப்பிபாளையம் வழியாக சுக்காலியூர் ரவுண்டானா வரை கொண்டு செல்லக்கூடிய ஒரு சுற்றுவட்ட ஒரு சாலை, அதற்கு உண்டான பணிகளும். ஏன்னா அது வந்து 2014 அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது அதற்கு அனுமதி கொடுத்தார்கள். ஆனால் அதன் பிறகு கோவை சாலை விரிவுபடுத்துவது காரணமாகவும் அந்த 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 ரோடை கேன்சல் பண்ணிட்டாங்க. திருப்பி மறுபடியும் இப்போ நான் அது கோயம்புத்தூர் சாலை பெண்டிங் ஆயிடுச்சு. ஏன்னா கோயம்புத்தூர் திருச்சி பசுமை வழி சாலை திட்டம் என்பது இங்கிருந்து 5 கிலோமீட்டர் தள்ளி வருது. அதனால மறுபடியும் இது வேணும்னு சொல்லி மறுபடியும் எடுத்து கேன்சல் ஆன பேப்பரை எடுத்து திருப்பி மறுபடியும் கொடுத்துருக்குறோம். அதுவும் வந்துடும். அது வந்துருச்சுன்னா கரூர் மையமாக வைத்து கரூரை சுற்றி சுற்றுவட்ட சாலை ரிங் ரோடு வந்துடும், முழு ரவுண்டும். இப்போ என்ன வீரராய் சுக்காலியூர் டு வீரராய்க்கும் ஆல்ரெடி நகாயில் போட்டு நம்ம ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. அது 5-6 வருஷமாக போய்கிட்டு இருக்கிறோம். மீதி இருக்கிறதையும் அந்த சுற்றுவட்ட சாலைகளும் பணிகள் முடிவடையும். முடிவடைந்தும் பொழுது நமக்கு போக்குவரத்து நெரிசல் குறையும். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொன்னது போல அம்மா சாலை திட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு திட்டம் டவுனில். ஏன்னா தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். வையாபுரி நகர், காமராஜ் நகர், அதுக்கு அடுத்ததாக ராமகிருஷ்ணபுரம், செங்குந்தபுரம் பகுதிகளை இணைக்கக்கூடியது. அங்கே தான் டெக்ஸ்டைல் தொழில் இருக்கிறது.
அதையெல்லாம் இணைக்கக்கூடிய வகையில் 16 சாலைகளை ஒரு இணைக்கக்கூடிய வகையில் நம்ம ஜங்ஷன்ல இருந்து ரயில் ரோட்டு ஓரமாகவே நம்ம பைபாஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட 2.75 கிலோமீட்டர் 40 அடி அகலமுள்ள ஒரு சாலை, சுமார் 25 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு சாலை. அதுக்கு வந்து 37 பேர்த்துக்கிட்ட இடம் ஃப்ரீயாக வாங்கியிருக்கிறோம். 20 அடி ரோடு தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஒரு வருஷம் ஒரு கமிட்டி போட்டு பேசி 30 அடி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. 40 அடி கொடுங்க, ஃபியூச்சரில் அதுதான் நமக்கு டெவலப் ஆகும்னு சொல்லி 40 அடி ரோடு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந்த 16 ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது. அப்படி வரும்பொழுது கரூருடைய போக்குவரத்து நெரிசல் பாதியாக குறையும். அந்த அளவிற்கு அந்த சாலை அம்மா சாலை என்று நாங்கள் பெயர் வைத்திருக்கிறோம். அந்த சாலை திட்டம் பணிகள் கிட்டத்தட்ட ஒரு 60% அளவுக்கு முடிவடைந்திருக்கிறது. இன்னும் 2-3 மாதங்களில் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும். அதே போல கரூர் பகுதிகளில் சாலைகள், தெருவிளக்குகள், ஸ்ட்ரீட் லைட்லாம் புதுசாக LED light மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய போக்குவரத்து சாலை பாதுகாப்பு நிதியிலிருந்து நம்முடைய நீங்கள்லாம் வரக்கூடிய பகுதி இந்த கோவை ரோடும் முனியப்பன் கோயிலிருந்து குட்டக்கடை வரை சென்ட்ரல் மீடியனில் LED light விளக்குகளுக்கு அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த விளக்குகளும் பொருத்தப்படும். அதே போல் நீங்கள் ஆத்தூர்லேருந்து மெயின் ரோடு போக வேண்டியதே இல்லை. ஆத்தூர்லேருந்து குறுக்க போனீங்கன்னா அப்படியே இந்த கோதூர் இது வழியே கோதூர் வழியே போகலாம். கோதூர் வழியே போயிட்டீங்கன்னா அந்த போய் ஈரோடு ரோட்லையும் ஜாயின் பண்ணலாம். கோதூர் வழியே போனால் நேராக டவுனுக்குள்ளேயே போகாமல் அம்மா சாலை போயிடலாம். நீங்கள் பைபாஸ் மெயின் ரோட்டுக்கே போகாமல் வெங்கமேடு போகலாம், ஜங்ஷன் போகலாம். அந்த அளவிற்கு அந்த ரோடு இப்போ நான் வந்து தான் போட்டு கொடுத்தேன். எங்கள் பஞ்சாயத்து ஆண்டாங்கோயில் கீழ்வாகம் பஞ்சாயத்தில் கொஞ்சம் வருது, அதுக்கப்புறம் ஆத்தூரில் கொஞ்சம் வருது. அதுக்கு வெறும் இட்டாலியாக கிடந்தது. ஏன்னா எங்கள் ஊரில் 100 நாள் வேலை செய்கிறவங்க பூராமே அங்கே தான் இருப்பாங்க எந்த நேரம் பார்த்தாலும். ஏன்னா எங்கள் ஊரில் ரோடு கிடையாது எங்கள் பஞ்சாயத்தில், அதெல்லாம் வயக்காடாக போச்சு, அங்கேயே தான் இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். அந்த ரோடை போட்டு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம கருணாநிதியில் பல முறை எங்கிட்ட முயற்சி பேசினாப்புல. பேசி இன்னைக்கு ஆத்தூர் மந்தையில் எடுத்தோம்னா நேராக கோதூர் போயிடலாம். கோதூர் பாலத்துக்கு அடியில் போனோம்னா அந்த போய் நீங்கள் எங்கே வேணாலும் போயிடலாம். அந்த பைபாஸ் கிராஸ் பண்ணால் வாங்கப்பாளையம் மெயின் ரோடுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஷார்ட்கட்டான ரோடு. அதையும் நான் வந்ததுக்கப்புறம் தான் போட்டு கொடுத்துருக்குறேன். இன்னும் நம்முடைய பகுதிகளுக்கு, நம்முடைய ஊராட்சிக்கு, நம்முடைய தொகுதிக்கு, நம்முடைய மாவட்டத்திற்கு என்னென்ன திட்டங்கள் வேணுமோ அத்தனையும் கேட்டு வாங்கியிருக்கிறோம். 406 கோடி ரூபாய் கதவணை, மாயனூர் போல கதவணை 1 TMC தண்ணி தேக்கலாம் கேட்டு வாங்கியிருக்கிறோம். நெரூர் உன்னியூர் பாலம் மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1996 தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது கரூர் அறிவிச்ச திட்டம் அது. நெரூர் வழியா அந்த பைப் பாலம் நொய்யல் அந்த காவேரியில் பாலம் போட்டால் அந்த உன்னியூர் போயிடலாம். நெரூர் உன்னியூர் பாலம் மிக விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட இருக்கிறது. அதே போல் பசுதிபாளையம் நம்ம குளத்துப்பாளையம் குகவழி பாலத்திற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் 13.5 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. பல காலம் 50 ஆண்டு கால கோரிக்கை அது. திமுக பேரில் வேலை செய்யணும்னு சொல்லி காங்கிரீட் இதெல்லாம் கொண்டாந்து போட்டாங்க.
அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அம்மா வந்து 13.5 கோடி கொடுத்து இன்னைக்கு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்திருக்குது. அந்த அம்மா சாலை ஸ்கீமில் அது சேருது, அதையும் லிங்க் பண்ணுறோம், அப்படியே ரவுண்ட் பண்ணி அதையும் லிங்க் பண்ணுறோம். அதெல்லாம் வந்துருச்சுன்னா இன்னைக்கு கரூருடைய டெவலப்மெண்ட்டுங்கிறது நம்ம மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட்டாக இருக்கும். அந்த அளவிற்கு இன்னும் பெரிய இப்போ ஆர்ட்ஸ் காலேஜ் வேணும்னு கேட்டோம், ஆர்ட்ஸ் காலேஜ் கொடுத்துட்டார். இதில் தரகம்பட்டியில் புஞ்சைப்பூர் ஒரு தாலுக்கா பிரித்து கேட்க வேணும்னு சொல்லி சொன்னோம். எலிஜிபிளே இல்லை. அந்த அளவுக்கு 30 வருவாய் கிராமங்கள் இருக்கணும், இல்லை. இருந்த போதிலும் மாண்புமிகு முதலமைச்சர் தனியாக ஒரு தாலுக்காவிற்கு உத்தரவிட்டு ஒரே ஒரு அறிவிப்பு அரசாணை வெளியிட்டது நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டும்தான். அந்த அளவிற்கு அது ஒரு தாலுக்காவை உருவாக்கி இருக்கிறோம் என்ற பல்வேறு பல்வகையான வளர்ச்சி திட்டங்கள் நம்முடைய மாவட்டத்தில் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியில் செய்து கொடுத்திருக்கிறோம். இன்னும் என்ன திட்டங்கள் வேணுமோ அதையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடி. இப்போ வேணும், இப்போ இருக்கக்கூடிய ஸ்கீம் மொத்தம் 4 ஸ்கீம் ரெடி பண்ணுறாங்க. கரூர் தொகுதியில் 2 ஸ்கீம், உப்படமங்கலத்தில் 1, அந்த பிச்சம்பட்டி அந்த முகடாங்குறிச்சி சைடில் 1, அவங்கள மொத்தம் 4 ஸ்கீமு, அரவக்குறிச்சியில் 1, 5 ஸ்கீம் பேப்பர் மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. டைம் குறுகிய காலம்தான் இருந்தாலும் கவர்மெண்ட்டு அடுத்த நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் தான் ஆட்சி அமையும். நிச்சயமாக அதுக்குள்ள பர்மிஷன் வாங்கி இந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, ஒரு சிறிய ஒரு நாடக மேடையாக இருந்தாலும் விழாவை சிறப்பாக ஒரு நடத்தி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.